வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரியும் காளியம்மா நம்மளுக்கு தரக்கூடிய மெசேஜ் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். இன்னைக்கு நிறைய பேர் காளி மெசேஜ் சொல்லலாம். ஆனா முதல் முதல்ல காளி மெசேஜ் ஸ்டார்ட் பண்ணது நம்ம சோல்மேட் ஃபேமிலியில இருந்து தான்ன்றது ரெகுலரா ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் தெரியும். காளி அம்மா எனக்கு கொடுத்த ஒரு வாக்குப்படி, ஸோ இவங்களுக்கெல்லாம் காளி நான் சொல்ற மெசேஜ் நீ உன் மூலியமா கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் முதல்ல முதல்ல காளியம்மன் மெசேஜ் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தேன். ஸோ அது இன்னைக்கு நிறைய பேர் காளியம்மா மெசேஜ்னு சொல்லிட்டு நிறைய விதத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சேனல் மெம்பர்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற சேனல்ஸ்னுடைய யார் யாரெல்லாம் காளியம்மா மெசேஜ் கொடுக்குறாங்களோ அவங்க சேனல்ஸ் மெம்பர்ஸும் இதனால பயன்பெறும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஸோ அதே மாதிரி என்னதான் இருந்தாலும் நம்ம சேனல்ல ஸ்பெஷலாக காளியம்மன் மெசேஜ் கொடுக்கறதுன்றது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? உங்க எல்லாருக்கும் ரொம்ப வைப்ரண்டா இருக்கும்ன்றது எனக்கு கண்டிப்பா தெரியும். இப்போ கூட காளியம்மாவை நான் நல்லா வேண்டிக்கிட்டு தான் உங்களுக்கான மெசேஜை வந்து கொடுக்க வந்திருக்கேன். அதற்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு ப்ரேயர் பண்ணிக்கலாம். இந்த ப்ரேயர் ஆனது யாரெல்லாம் நெகட்டிவ் வைப்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ, இல்லை யாரெல்லாம் ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்காக தேடிக்கிட்டு இருக்கீங்களோ, ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தேடிட்டு இருக்கீங்களோ, காளி அம்மனுடைய அருளையும் சப்போர்ட்டையும் யாரெல்லாம் தேடிட்டு இருக்கீங்களோ உங்க எல்லாருக்கும் அவங்களுடைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற விதமா ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க எங்க இருந்தாலும், எங்க இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் ஜஸ்ட் அமைதியா உட்காருது, கண்ணை மூடிக்கோங்க. நான் சொல்றத அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Deep breathe in, breathe out. Breathe in, breathe out. Breathe in, breathe out.
இப்போ காளியம்மனுடைய உருவத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. உங்க கண்கள்ல காளியம்மனை கொண்டு வந்து காளியம்மன் உருவத்தை எப்படி நீங்க பாக்குறீங்களோ அதே உருவத்துல கொண்டு வந்து நிறுத்துங்க. நிறுத்திட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கோரிக்கைகள் இருந்தாலும் அவங்க கிட்ட கேளுங்க. அவங்க அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு அம்மனுடைய பாதத்தை தொட்டு வணங்குற மாதிரி நீங்க உங்களுக்குள்ளே ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அம்மாவை கை கூப்பி கும்பிட்ட மாதிரி ஒரு 2 செகண்ட் இருங்க. நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரம் முடிகிற வரைக்கும் அதே நிலையில உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஸ்டாண்ட் பண்ணுங்க. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரிய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரிய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரிய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். இப்போ அம்மாவை நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு உங்களோட கண்களை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ இந்த ப்ரேயர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அமைதியையும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். கண்டிப்பாக அதான் நடந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு நம்மளுடைய காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நம்மளோட சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய Sara Healing சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வர காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும், ஹீலிங் வேணும்னா டிஸ்பிளே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னா காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ்குள்ள போயிடலாம். டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி உங்களுடைய காளியம்மன் மெசேஜ் பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. Hello pile number 1, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கான Kaliamman message: ஸோ காளியம்மன் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க எல்லா விதமான ஆபத்துகளையும் கடந்து வந்துட்டீங்க. ஸோ இப்போ இனிமே நீங்க ஒரு விஷயத்த பண்ணணும், அதுதான் கிரியேட்டிவிட்டி. ஏதாவது புதுசா ஒன்று உருவாக்குங்க. இப்போ சில பேர் ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பீங்க, ஒரு சைல்டு பர்த்காக வேண்டிக்கிட்டு இருப்பீங்க, அது கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நிறைவேறும், அதற்கான முயற்சி எடுங்க அப்படின்றாங்க. இதற்கான முயற்சின்றது மனதாலையும் உடலாலையும் உங்களை நீங்க மெருகேத்தி கொள்ளணும் அப்படின்றாங்க. இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி பீப்புள்ஸ்க்கு நீங்க உங்களுடைய ப்ரொஃபஷனல் சம்மந்தமாவோ இல்லை உங்களோட பர்சனல் லைஃப் சம்மந்தமாவோ ஏதோ ஒரு கிரியேட்டிவிட்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஏதோ ஒரு விஷயத்த உருவாக்குங்க, புதுசா கொண்டு வாங்க. அப்படி ஒரு உருவாக்குற கொண்டு வர கட்டத்துல நீங்க இருக்கீங்கன்னா காளியம்மன் உங்களுக்கு கண்டிப்பா உங்க துணையா இருந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் எனர்ஜியை கொடுப்பாங்க. நீங்க எதை உருவாக்குனாலும் அதை நீங்க சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும். அதற்கு கம்ப்ளீட் உறுதுணையா காளியம்மன் இருப்பாங்க. நம்ம நினைச்சுப்போம் காளியம்மன் வந்து டெஸ்ட்ராய் பண்ற ஒரு கடவுள், நம்மளுக்கு வர நெகட்டிவிட்டியை டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க அப்படின்றது. ஆனா அதற்கும் மேற்கொண்டு அவங்க ஒரு தாய் இல்லையா? ஸோ தாயினாலே நர்ச்சரிங் தன்மை இருக்கும் இல்லையா? அப்ப நீங்க உருவாக்க போற புதிய விஷயத்த டெவலப் பண்றது, நர்ச்சரிங் பண்றது, கண்டிப்பா அவங்க அந்த விஷயத்த உங்களுக்கு செய்வாங்க. அந்த எனர்ஜி உங்களுக்கு நிச்சயமா கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு மேலும் நீங்க போஸ்ட்போன் பண்ண வேணாம். உடனே ஏதோ ஒரு விஷயத்த உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதை உருவாக்குங்க, உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க, காளியம்மன் துணையோட அதை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்படி யாருக்கும் அந்த ஐடியா இல்லைனாலும் அந்த ஐடியாவை வர வைங்க. அதனால உங்களோட லைஃப் மாறுறத கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் வேணும், நான் இந்த பழைய ரொட்டீன் விஷயங்கள்ல இருந்து நான் வெளியேறி போய் ஒரு மாற்றத்தை தேடி போகணும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா காளியம்மன் தரக்கூடிய பதிலே புதுசா ஏதாவது ஒண்ணு உருவாக்கி புதுசா ஒரு விஷயத்த கொண்டு போங்க, ஒரு பாதையை தேர்ந்தெடுங்க, அந்த பாதையில நான் இருப்பேன். பட் நீங்க அந்த பாதையை தேர்ந்தெடுத்தாதான் உங்களுக்கான மாற்றங்கள் அங்க இருக்கும், ஆனா நான் கண்டிப்பா இருப்பேன் அப்படின்றது காளியம்மன் உங்களுக்கு ஒரு மெசேஜா கொடுக்குறாங்க. ஸோ நீங்க என்ன மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலும் சரி, கலைஞர்களா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணி யூனிக்கா கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, சம்டைம்ஸ் வந்து எங்க நம்மளை முட்டாள் நினைச்சிருவாங்களோ, நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பார்ப்பீங்க. கிரிட்டிசைஸ்லாம் பண்றதுக்கான விஷயத்த நீங்க முதல்ல மைண்ட்ல எடுக்க வேண்டாம் அப்படின்றாங்க. என்ன பண்ணணும்னு தோணுதோ, என்ன செய்யணும், புதுசா புதுமையை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொண்டு வாங்க. கிரிட்டிசிசம் அதை பத்தி பயப்படாதீங்க, காளியம்மன் உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. ஸோ இதுக்காக அந்த ஒரு விஷயத்த விட வேண்டாம், அதை ஸ்டார்ட் பண்ணாம இருக்க வேண்டாம். ஸோ அப்போ கிரியேட்டிவான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான காளியம்மன் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க.
No.
Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் pile number 2 select பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ pile number 2 உங்களுக்கான கார்ட்ஸ். காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நீங்க சில தாந்திரிக வழிகள்ல போயே ஆகணும். ஓகே, அதாவது சில பூஜைகள், சில சடங்குகள், இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்யணும் அப்படின்னு இருக்கு. அது ஏன்னா உங்களுடைய மூலாதார சக்கரா ரொம்ப வீக்னஸா இருக்கு. Which means எது செஞ்சாலும் ஒரு பேஸ் இல்லை, ஒரு ஸ்டேபிள் இல்லை. ஸ்டெபிலிட்டி இல்லாதனால அதை ட்ராப் பண்ணிட்டு அடுத்த வேலைகள்ல மூவ் பண்றீங்க. ஸோ எதுலையுமே உங்களுக்கு ஒரு தைரியம் இல்லை அப்படின்னு சொன்னா, தைரியம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆக்சுவலா நீங்க ரொம்ப பெரிய தைரியசாலி, ஆனா கொஞ்ச நாளா பயந்து போயிருக்கீங்க. ஏதோ ஒரு பயம் உங்க மனசுக்குள்ள இருக்கு. இல்லையா நான் நல்லா தானே இருக்கேன், பயப்படல அப்படின்னு நீங்க சொன்னா கூட, பட் உங்களுக்கு தெரியும் மூளையில ஏதோ ஒரு பயம் இருக்கு. ஸோ அதுக்கு தாந்திரிக வழியில அதை டிஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்றதுதான் காளியம்மன் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ அதுக்கு சில ரெமடிஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகே, ரெட் கலர் ட்ரெஸ்ஸை வந்து நிறைய நீங்க வேர் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்புறம் காளியம்மனுக்கு ரெட் கலர் புடவை வாங்கி சாத்தி வழிபடுங்க. கோவில்ல கூட காளியம்மனுக்கு நீங்க ரெட் கலர் சாரீ வாங்கி அம்மனுக்கு சாத்திருங்கன்னு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா சாத்துவாங்க. ஸோ ரெட் கலர் புடவை வாங்கி அம்மனுக்கு காளியம்மனுக்கு சாத்துறது, நீங்க ரெட் கலர் ட்ரெஸ்ஸை வேர் பண்றது, மூலாதார சக்கர ஆக்டிவேஷன் பண்றது, மெடிடேஷன் பண்றது. ஓகே, அண்ட் இன்னும் கூட சில பேர் வந்து பண்ணலாம். ரெட் கலர் கேண்டில் இருக்கு இல்லையா, அதை டெய்லியும் ஏற்றி வச்சு நீங்க மெடிடேஷன் பண்ணலாம் காளி அம்மாவும் மனசுல நினைச்சு. ஸோ எந்த எலக்ட்ரிசிட்டியும் ரூம்ல இருக்கக்கூடாது, வெறும் ரெட் கலர் கேண்டில் மட்டும் இருக்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி ரெட் ரிலேட்டடான விஷயங்கள், சிகப்பு நிறம் ரிலேட்டடான விஷயங்களை தொடர்ந்து நீங்க பண்ணிக்கிட்டே வாங்க. இதை செய்யும் போது உங்களுக்கு அந்த மூலாதார சக்கரத்துல இருக்கிற பிரச்சனை கிளியர் ஆகும். அப்படி கிளியர் ஆகும்போது மிகப்பெரிய ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் எது செஞ்சாலும் ரொம்ப ஸ்டேபிளா இருப்பீங்க. அண்ட் கண்டிப்பா இந்த பூஜைகள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஓகே, ஏன்னா நீங்க வந்து என்னதான் காளியம்மனை கோவில்ல வழிபட்டாலும் மனசுக்குள்ள நினைச்சிட்டாலும் சில வழிமுறைகள், சில பூஜை முறைகள் இருக்கு. அதெல்லாம் செய்யும் போதுதான் அந்த ஒரு பவர் வந்து நம்மளுக்கு அதிகமா கிடைக்கும். ஒரு காரியம் செய்யறதுக்கான ஒரு விஷயத்தையும் அந்த ஒரு பவரையும் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அதற்கு தான் இந்த ஒரு ரெமெடி வந்து காளியம்மன் உங்களுக்கு மெசேஜ்ல கொடுக்குறாங்க. ரெட் கலர் கேண்டில் இல்லைன்னா கூட பரவாயில்ல, புதிய அகல் விளக்கு. ஓகே, புதுசா இருக்கிற அகல் விளக்கு, அது செம்மண் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அதுவும் ரெட் வகை சேர்ந்ததுதான். அந்த அகல் விளக்கை வாங்கி பியூரான நெய்யை ஊத்தி டெய்லியும் விளக்கேத்தி காளியம்மனை வழிபாடு செய்யுங்க. ஓகே, ஸோ இந்த தாந்திரிக முறைகளை கொஞ்சம் பின்பற்றுங்க. அண்ட் ஸ்ரீ சக்கரம், காளி தேவி சக்கரம்லாம் இருந்தா கூட வாங்கி வீட்டில் வச்சு பூஜை அறையில வச்சு வழிபடுங்க. ஸோ இதை செய்யும் போது கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டியும் ரிலீஸ் ஆகும். காளியம்மனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க உங்க வீட்டுல நடமாடுறதை உங்களால ஃபீல் பண்ண முடியும். அண்ட் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டெபிலிட்டி ஒரு பலம், தைரியம் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ எப்பவுமே தைரியமா இருப்பீங்க. எனக்கும் என் குடும்பத்திலையும் என் காளியம்மா கூடவே இருக்காங்கன்ற அந்த தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தைரியத்தின் காரணமா நிறைய விஷயங்களை முன்னெடுத்து வைப்பீங்க. ஸோ இதுதான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான காளியம்மன் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ பைல் நம்பர் 3, யாரெல்லாம் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கார்ட்ஸ் காளியம்மா உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, பைல் நம்பர் 3க்கு நிறைய தைரியம் இருக்கு, நிறைய வந்து ஏதாவது செய்யணும் சாதிக்கணுன்ற முனைப்பு இருக்கு, துடிப்பு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் லேக்கிங்கா இருக்கு. அது என்னன்னா தனிமை. தனியா தான் நான் இதெல்லாம் பண்ணணுமா, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாது என்னுடைய எமோஷன்ஸை ஷேர் பண்றதுக்கும் எனக்கு ஒரு தெம்பூட்டுறதுக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு கஷ்டத்துல இருக்கும் போது கூட நமக்கு யாருமே இல்லையே ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு கூட. ஸோ அப்போ எனக்கு எவ்வளவுதான் தைரியம் இருந்தாலும், எனக்கு எவ்வளவுதான் துடிப்பு இருந்தாலும், எனக்கு யாருமே இல்லைன்ற போது, எனக்கு உண்மையான ஒரு சோல் இல்லைன்ற போது நான் என்னதான் பண்ண போறேன், என்னால என்னதான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஆனா காளியம்மன் தரக்கூடிய பதில், அதை பத்திலாம் கவலையே படாதீங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தனிமை ஃபீல் ஆகுதோ, யாரும் இல்லைன்னு தோணுதோ, ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன விஷயம்னா, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் உங்க ரைட் ஹேண்ட் எடுத்துக்கோங்க, உள்ளங்கை, இதை உங்களோட செஸ்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதை செஸ்ட்ல வச்சுட்டு காளியம்மா என்கிட்ட வாமா அது மட்டும் சொல்லுங்க. ஓகே, இதை சொல்லும் போது கண்டிப்பா உங்களோட ஒருத்தர் இல்லை, நிறைய மதர், நிறைய அம்மாக்கள் உங்களோட இருக்கிறத உணர்வீங்க. ஸோ அப்போ ஒரு அம்மா இருந்தாலே நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஆனால் இவ்வளோ நிறைய அம்மாவினுடைய அந்த ஃபீல் எனர்ஜி கிடைக்கும் போது என்ன ஆகும் உங்களுக்கு? எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க, ஒரு சகோதரியாக இருக்காங்க, ஒரு அம்மாவாக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை ஏற்படும். அண்ட் நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து முன்னெடுக்கிறதுக்கு அது ரொம்ப உத்வேகமாக இருக்கும். கண்டிப்பாக காளியம்மனை நீங்கள் அந்த தருணத்தில் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இனிமே வந்து எனக்கு யாரும் இல்லைன்ற கவலைலாம் வேண்டாம், தனியாக போராடணுன்றது கவலை வேண்டாம், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் தனியாக இருக்கிறது மட்டும்தான் உங்களுடைய முழு பலமே.
ஆனால் அந்த தனிமையாக இருக்கிறீங்கன்றது கொஞ்சம் ஃபீல் பண்ணாலுமே நீங்கள் நான் சொன்ன மாதிரி காளியம்மனை கால் அப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட அவங்க வருவாங்க. வந்து உங்களுக்கு தேவையான எல்லா விதமான சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் கொடுப்பாங்க அப்படின்றது என் மூலியமா இன்னைக்கு காளியம்மன் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜாக இருக்கு. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காளியம்மனுடைய அருள் மட்டும் இல்லை, அவங்களுடைய ஒரு கம்ப்ளீட் சப்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹோப் வந்து கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களையும் leap of faith, okay, hope, நம்பிக்கை அதிகமான அளவில் கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய பலம் கிடைக்கும் அப்படின்றது தான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தேவியை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.